தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS படிப்பறிவு திறன். SAT அறிவியல் ஏழாம் வகுப்பு. 1. அளவீட்டியல். முக்கிய பாடக்கருத்துகள். நிறை, எடை, வெப்பநிலை, கன அளவு போன்ற அளவுகள் இயற்பியல் அளவுகள் எனப்படுகின்றன. இயற்பியல் அளவுகள் அடிப்படை அளவுகள், வழி அளவுகள் என இருவகைப்படும். நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு, பொருளின் அளவு ஆகியன 7 அடிப்படை அளவுகள். பரப்பளவு, கன அளவு போன்ற 22 வழி அளவுகள் உள்ளன. நீளத்தின் அடிப்படை அலகு மீட்டர். நிறையின் அடிப்படை அலகு கிலோகிராம். காலத்தின் அடிப்படை அலகு வினாடி. வெப்பநிலையின் அடிப்படை அலகு கெல்வின். மின்னூட்டத்தின் அடிப்படை அலகு ஆம்பியர். பருப்பொருளின் அளவின் அடிப்படை அலகு மோல். ஒளிச்செறிவின் அடிப்படை அலகு கேண்டிலா. பரப்பளவின் அலகு சதுர மீட்டர் அல்லது மீட்டர் ஸ்கொயர். கன அளவின் அலகு கன மீட்டர் அல்லது மீட்டர் கியூப். சதுரத்தின் பரப்பு பக்கம் பெருக்கல் பக்கம் அல்லது இ ஸ்கொயர் சதுர அலகு. செவ்வகத்தின் பரப்பு நீளம் பெருக்கல் அகலம் அல்லது ஏபி சதுர அலகு. வட்டத்தின் பரப்பு பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகு. முக்கோணத்தின் பரப்பு அரை பிஎச் சதுர அலகு. ஒழுங்கற்ற பொருளின் பரப்பளவை வரைபடத்தாள் கொண்டு கணக்கிடலாம். கனசதுரத்தின் கன அளவு ஏ கியூப் கன அலகு. கனசெவ்வகத்தின் கன அளவு LBH கன அலகு. கோளத்தின் கள அளவு 4 by 3 pi r cube கன அலகு. உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் h கன அலகு. ஒழுங்கற்ற வடிவமுடைய பொருளின் கன அளவை முகவை மூலமாக கணக்கிடலாம். அடர்த்தியின் அலகு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். தளக்கோணத்தின் அலகு ரேடியன். ஒரு ரேடியன் என்பது 180 டிகிரி பை பை ஆகும். திண்மக்கோணத்தின் அலகு ஸ்ட்ரேடியன். துணை அளவுகளான தளக்கோணமும் திண்மக்கோணமும் 1995ஆம் ஆண்டு வழி அளவுகளில் சேர்க்கப்பட்டன. வானியல் அலகு என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு. இதன் மதிப்பு 1.469 பெருக்கல் 10 பவர் 11 மீட்டர்.
கோள்களுக்கு இடைப்பட்ட தொலைவை கணக்கிட இவ்வலகு பயன்படுகிறது. ஒளியாண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஓர் ஆண்டில் கடக்கும் தொலைவு. இதன் மதிப்பு 9.46 பெருக்கல் 10 பவர் 15 மீட்டர். விண்மீன்களுக்கு இடையே உள்ள தொலைவை கணக்கிட இவ்வலகு பயன்படுகிறது. லண்டன் நகருக்கு அருகில் உள்ள கிரீன்விச் என்னும் இடத்தில் ராயல் வானிலை ஆய்வு மையம் உள்ளது. இதன் வழியாகச் செல்லும் தீர்க்க கோடு 0 டிகிரி தீர்க்க கோடு. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மிர்சாப்பூர் வழியாகச் செல்லும் தீர்க்க கோட்டை ஆதாரமாகக் கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இது 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு. இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட கிரீன்விச் நேரத்தோடு 5:30 மணியை கூட்டிக் கொள்க. புவியானது 15 டிகிரி தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் 24 நேர மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. குவார்ட்ஸ் கடிகாரங்களின் துல்லியம் 10 பவர் 9 வினாடிக்கு ஒரு வினாடி. அணு கடிகாரங்களின் துல்லியம் 10 பவர் 13 வினாடிக்கு ஒரு வினாடி. NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். 1. கீழ்கண்டவற்றுள் எது வழி அளவு கிடையாது? 1. பரப்பளவு. 2. கன அளவு. 3. நீளம். 4. அடர்த்தி. விடை நீளம். 2. பின்வருவனவற்றுள் எது SI அலகு முறைப்படி சரியானது? 1. நியூட்டன். 2. ஜூல். 3. kgs. 4. Metre. விடை நியூட்டன். விடைக்கான காரணம் SI அலகு முறையில் கேபிட்டல் லெட்டர் மற்றும் ப்ளூரல் ஃபார்ம் இடம்பெறக்கூடாது. 3. மிக துல்லிய தன்மை கொண்ட கடிகாரம் இது? 1. அணுக் கடிகாரம். 2. எண்ணிலக்க கடிகாரம். 3. குவார்ட்ஸ் கடிகாரம். 4. சூரிய கடிகாரம். விடை அணுக்கடிகாரம். 4. பொருத்துக. வெப்பநிலை கேண்டிலா, பொருளின் அளவு கெல்வின், ஒளிச்செறிவு மோல், நிறை கிலோகிராம். விடை வெப்பநிலை கெல்வின், பொருளின் அளவு மோல், ஒளிச்செறிவு கேண்டிலா, நிறை கிலோகிராம். முக்கிய வினாக்கள். 1. பின்வருவனவற்றுள் எது வழியளவு? 1. நிறை. 2. நேரம். 3. பரப்பு. 4. நீளம்.
விடை பரப்பு. 2. அடர்த்தியின் SI அலகு எது? 1 kilogram by metre square, 2 kilogram by metre cube, 3 kilogram by metre, 4 kilogram by centimetre. விடை கிலோகிராம் பை மீட்டர் கியூப். 3. பொருத்துக. தொலைவு கிலோகிராம், நிறை ஒளி ஆண்டு, தளக்கோணம் ஸ்ட்ரேடியன், திண்மக்கோணம் ரேடியன். விடை தொலைவு ஒளி ஆண்டு, நிறை கிலோகிராம், தளக்கோணம் ரேடியன், திண்மக்கோணம் ஸ்ட்ரேடியன். 4. தவறான இணையை கண்டறியவும். பரப்பு நீளம் பெருக்கல் அகலம். கன அளவு நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். மின்னூட்டம் மின்னோட்டம் பெருக்கல் நேரம். அடர்த்தி நிறை பெருக்கல் கன அளவு. விடை நிறை பெருக்கல் கன அளவு. 5. ஓர் இலையின் பரப்பை எதை பயன்படுத்தி கண்டறியலாம்? 1. வண்ணத்தாள், 2. வரைபடத்தாள், 3. வட்டத்தாள், 4. செய்தித்தாள். விடை வரைபடத்தாள். 6. சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள விண்மீன்? 1. துருவ விண்மீன், 2. கேனிஸ் மைனோரிஸ், 3. பிராக்சிமா சென்டாரி, 4. Big dipper. விடை பிராக்சிமா சென்டாரி. 7. தங்கத்தின் அடர்த்தி எவ்வளவு கிலோகிராம் பை மீட்டர் கியூப்? 1. 19,000, 2. 19,100, 3. 19,300, 4. 19,400. விடை 19,300. 8. 90 டிகிரி என்பதை ரேடியனாக மாற்றுக. 1 பை பை 2 radian, 2 pi by 3 radian, 3 pi radian, 4 3 radian. விடை பை பை 2 ரேடியன். 9. பாதரசத்தின் அடர்த்தி எவ்வளவு கிலோகிராம் பை மீட்டர் கியூப்? 1. 13,000, 2. 13,100, 3. 13,300, 4. 13,500. விடை 13,300. 10. பை பை 4 ரேடியனின் மதிப்பு எவ்வளவு? 1. 60 டிகிரி, 2. 45 டிகிரி, 3. 30 டிகிரி, 4. 15 டிகிரி. விடை 45 டிகிரி. 11. பின்வருவனவற்றுள் முப்பரிமாணம் கொண்டது எது? 1. தளக்கோணம், 2. திண்மக்கோணம், 3. செங்கோணம், 4. ஐங்கோணம். விடை திண்மக்கோணம். நன்றி. வணக்கம்.
8. 90 டிகிரி என்பதை ரேடியனாக மாற்றுக. 1 pi by 2 radian 2 pi by 3 radian 3 pi radian 4 3 radian. விடை பை பை 2 ரேடியன். 9. பாதரசத்தின் அடர்த்தி எவ்வளவு கிலோகிராம் பை மீட்டர் கியூப்? 1 13,000 2 13,100 3 13,300 4 13,600. விடை 13,600. 10. பை பை 4 ரேடியனின் மதிப்பு எவ்வளவு? 1 60 டிகிரி 2 45 டிகிரி 3 30 டிகிரி 4 15 டிகிரி. விடை 45 டிகிரி. 11. பின்வருவனவற்றுள் முப்பரிமாணம் கொண்டது எது? 1 தளக்கோணம் 2 திண்மக்கோணம் 3 செங்கோணம் 4 ஐங்கோணம். விடை திண்மக்கோணம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.